ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to K J cooking and vlog. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம வந்து ஒரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். ரொம்பவே ஈஸியான, சிம்பிளான, சேம் டைம் வந்து குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் தான் செய்ய போகிறோம். அது எப்படி செய்யறேன்னுட்டு பார்ப்போமா? அப்படின்னா நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கணும். அதே போல் ஃபஸ்ட் டைம் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற ஒரு பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன தகவல் தான். எல்லா இடமும் மழை பெய்துட்டே இருக்கு, நல்ல காற்றும் வேற இருக்குது. ஸோ அதனால சின்ன பிள்ளைங்களெல்லாம் வெளியில அனுப்பாதீங்க. அதே போல் வீட்டில் வயசானவங்க எல்லாம் இருந்தாங்கன்னா அவங்களையும் வெளியில அனுப்பாதீங்க. ரொம்ப கவனமாக பாருங்க. மழை அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால வெளியில எல்லாம் ரொம்ப சறுக்கல் எல்லாம் இருக்கும். ஸோ அதனால செப்பல் போட்டுட்டு போனாலும் பெரியவங்களையெல்லாம் பார்த்துட்டு வெளியில நடக்க சொல்லுங்க. ஏன்னா எல்லா இடம் பாசி பிடிச்சி அதுக்கப்புறமா தொளி எல்லாம் நிறைய இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல எல்லாம் கால் வந்து சீக்கிரமா ஸ்லிப் ஆயிரும். ஸோ அதனால பார்த்து நடக்க சொல்லுங்க. அதே போல பார்த்தீங்கன்னா இப்போ மழை எல்லாம் அதிகமாக பெஞ்சிட்டு இருக்கிறதுனால விவசாயிகளுக்கெல்லாம் ரொம்ப லாஸ் இருக்கும். ஸோ அவங்க போட்ட தக்காளி, உள்ளி, அதே மாதிரி வெஜிடபிள்ஸு, நெல் பயிரிட்டவங்க இவங்களுக்கெல்லாம் வந்து நிறைய லாஸ் இருக்கும். ஸோ நம்ம இயற்கையை ஒண்ணுமே செய்ய முடியாது. இயற்கை வந்து தானா வந்து கடவுள் தாருது. ஸோ அதனால வந்து மழையோ காத்தோ வெயிலோ எதுவானாலும் நம்ம அதை வந்து தடை பண்ணவே முடியாது. மழை பெஞ்சாலும் சரி, காற்று அடிச்சாலும் சரி, அதை நம்ம எதுவுமே செய்ய முடியாது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணலாம்னா, விவசாயிங்க வந்து நம்ம பக்கத்து வீட்டில் நமக்கு தெரிஞ்சவங்க அப்படிலாம் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச ஒரு சின்ன உதவிகள் எல்லாம் செய்து நம்ம வந்து ஹெல்ப் பண்ணலாம். அது வந்து நமக்கும் ஒரு பெரிய சந்தோஷத்தை மனசுக்கு தரும். அதே போல அந்த ஹெல்ப்பை வாங்குறாங்க தெரியுமா, அவங்களுக்கும் ரொம்ப ஹெல்ப்பா இருக்கும். இதுதான் வந்து நம்ம உலகத்துல பிறந்து வளர்ந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து கொண்டு போறதும் இதுதான். உலகத்துல வேற எதுவுமே நம்ம வந்து உலகத்துல வரும்போது கொண்டு வந்ததும் இல்லை, நம்ம எதுவுமே உலகத்துல இருந்து போகும்போது கொண்டு போறதும் கிடையாது. எல்லாமே நம்ம இங்க போட்டுட்டு தான் போவோம். எவ்வளவு சம்பாதிச்சாலும், எவ்வளவு நம்ம கொடி கட்டி பறந்தாலும், எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் நம்ம சம்பாதிச்சதை எல்லாமே உலகத்துல போட்டுட்டு தான் போவோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருக்கும்போது பாவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால முடிஞ்ச ஹெல்ப் நிறைய பண்ண முடியாட்டாலும் நம்மளால முடிஞ்சதை கொஞ்சம் கொஞ்சம் நம்ம பண்ணும்போது சூப்பரா ஒரு பெரிய ஆசீர்வாதம் நம்ம ஃபேமிலி பிள்ளைங்களுக்கு ஜெனரேஷன் வழியா எல்லாம் கிடைக்கும். ஸோ அதனால அப்படிப்பட்ட காரியங்களை நம்ம செய்வோம். சரியா? நம்ம இப்ப சமைப்போமா? இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் தான். அதனால நம்ம இன்னைக்கு சூப்பரா சமைச்சிடலாம். சீக்கிரமே சமைச்சு முடிச்சிடலாம். ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான், அதுக்குள்ளார நம்ம சமைச்சு முடிக்கலாம். இப்ப நம்ம சமைப்போம். சரியா? நான் என்ன சமைக்கிறேன்னு பாருங்க.
டே ஃபோர்டீனில் வந்து Morning breakfast வந்து இன்றைக்கி சூப்பராக வந்து ஒரு சாண்ட்விச் தான் செய்ய போகிறேன். அதுக்கு பாருங்கள், இதில் வந்து கேரட்டும் பச்சை மிளகு பெரிய வெங்காயம் இவ்வளோத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சிக்கன் வேக வச்சுருக்கேன். இந்த சிக்கனை இனி சின்ன சின்னதாட்டு உதிர்த்து மிக்சியில் போட்டு ஒருக்கா அரைச்சிட்டு இதுக்கு கூட ஆட் பண்ணணும். அவ்வளோதான், சூப்பராக வந்து நம்ம சாண்ட்விச் செய்யலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வந்து பால் வந்து காஞ்சிட்டே இருக்குது. எண்ணெயும் போல் சூப்பராக காஃபி போட்டுடலாம். சரியா? இன்றைக்கி கிளைமேட்டை பார்த்திங்கன்னா ரொம்ப டல்லான கிளைமேட்டு. ஆனால் செம்ம காற்று இன்னைக்கு பார்த்தீங்களா, காற்று செம்ம காற்று இன்னைக்கு. காலையிலேருந்தே நல்லா காற்று அடிச்சிட்டே இருக்குது. மழை வர மாதிரி தான் இருக்குது, ஆனால் மழை பெய்யுமான்னு தெரியாது. ஸோ சாண்ட்விச் செய்யறதுக்கு பார்த்தீங்களா இதை வந்து நான் ரெடி பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன், அப்புறம் வந்து கேரட்டு, பெரிய வெங்காயம், பச்சை மிளகு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் மயோனஸ் இருக்குது. பாட்டில் நம்ம சூப்பர் மார்க்கெட்லேயே வாங்கினது, வீட்டில் ரெடி பண்ணதில்ல. இதை வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா வந்து சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணிடலாம் நம்ம இதை. இது வந்து சாண்ட்விட்ஜு கூட டிப் பண்ணி நம்ம சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். அந்த ப்ரெட்டை வந்து சூப்பராக வந்து பட்டரில் வந்து ரோஸ்ட்டு பண்ணிவிட்டு இதை அதுக்கு நடுவில் வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். குட்டி பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஸ்கூலுக்கு போகிற பசங்களுக்கெல்லாம், சின்ன பசங்க எல்லாம், சில பசங்க வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிடவே மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ தான் வற்புறுத்தினாலும் சாப்பிடவே மாட்டாங்க. இது மாதிரி நீங்கள் வச்சு கொடுத்து பாருங்கள், நல்லா சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வித்தியாசமான டேஸ்ட்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சரியா? ஆக்சுவலி இது வந்து ரொம்ப சிம்பிளும் கூட, நல்லா நமக்கு ஈஸியாக வந்து செய்திடலாம். இதில் வந்து சிக்கன் சேர்த்துருக்கேன் பார்த்தீங்களா, அதனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது வெஜிடேரியன் சாப்பிட்றவங்க வந்து வெறும் இதில் வந்து கேரட்டும் பெரிய வெங்காயம் பச்சை மிளகு குக்கும்பர் இருந்துன்னா குக்கும்பர் போட்டு இதே மாதிரி மயோனஸ் போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்கும். நான்வெஜ்ஜு சாப்பிட்றவங்க வந்து இது மாதிரி சிக்கன் ஆட் பண்ணி சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இனி வந்து ப்ரெட்டு வந்து ரோஸ்ட்டு பண்ண போகிறேன். இப்போ நம்ம இப்போ வந்து சாண்ட்விச் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு பாருங்கள், ஒரு தோசை கல்லை எடுத்து வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக பட்டர் போட்டுடலாம். கொஞ்சமாக பட்டர் போட்டாச்சு. இதுக்கு மேலே நம்ம வந்து ப்ரெட் எடுத்து வைக்கலாம். இதை அப்படியே பாருங்கள், சூப்பராக வந்து மூணு ப்ரெட்டை எடுத்து வைக்கிறேன் நான். சூப்பராக வந்து ரோஸ்ட் ஆகட்டும். அப்படியே மறைச்சி போட்டுடலாம். இங்கே பாருங்களேன், இந்த பக்கம் கொஞ்சம் ரோஸ்ட் ஆகிட்டு அப்படியே மறைச்சி போட்டுடலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா வழுதனங்காய் கூட்டு வச்சிட்ருக்கேன் மண் சட்டியில். சூப்பராக பாருங்களேன், தக்காளி சின்ன வெங்காயம் இதெல்லாம் போட்டு வதக்கிட்டே இருக்கேன், பச்சை மிளகும். அப்புறம் வழுதனங்காயை பாருங்கள், இங்கே கட் பண்ணி வச்சுருக்கு. இந்த வழுதனங்காய் வந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட இருந்து ஒருத்தவங்க எங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க வீட்டில் நிறைய வழுதனங்காய், அந்த நாட்டு வழுதனங்காய். ஸோ அவங்க வீட்டில் நிறைய நிற்கிது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ இதை வச்சு நம்ம சூப்பராக தீயல் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இங்கே வந்து மத்தியானத்துக்கு வந்து தீயல் பண்ணிகிட்ருக்கேன். காலையில் வந்து இங்கே நைன் தேர்ட்டிக்கிட்ட ஆகிட்டு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாண்ட்விட்ஜ் வந்து செய்துகிட்டே இருக்கேன். இங்கே பாருங்களேன், ரோஸ்ட் ஆகிட்டு அழகா பாருங்களேன், சூப்பராக எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளவுதான். சூப்பரான வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நம்ம வந்து ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் பண்ணியாச்சு. இனி நம்ம வந்து சாண்ட்விட்ச் செய்யலாம். சாண்ட்விட்ச் செஞ்சிடலாம். இப்போ இந்த ப்ரெட்டுக்கு மேலே வந்து ஏற்கனவே நாம் வந்து கலந்து வச்சுருக்கோம்ல, மயோனஸ் எல்லாம் போட்டு சூப்பராக கலந்து வச்சுருக்கிற அந்த சலாடை வந்து எடுத்து வச்சிடலாம் நம்ம இதில். அதுக்கு மேலே இன்னொரு ப்ரெட் எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு மேலே வந்து ரெண்டு ஸ்பூன் வந்து அந்த சலாடு வச்சிடலாம். சரியா? இதுக்கு மேலே வந்து இதை எடுத்து வச்சுருவோம். அவ்வளவுதான். இனி நம்ம இதில் வந்து சலாடெல்லாம் வைக்க வேண்டிய தேவையில்லை. சூப்பராக வந்து சாண்ட்விட்ச் வந்து நமக்கு ரெடி ஆகிட்டு இதை வந்து இனி வந்து இப்படியே வச்சு சாப்பிட முடியாது பார்த்தீங்களா? அதனால் நம்ம இப்படி கிராஸாக ஒன்று கட் பண்ணிடலாம். கட் பண்ணியாச்சா? பாருங்களேன், சூப்பரான சாண்ட்விட்ச் வந்து மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிட்டிங்க பாருங்களேன், செம்மையாக இருக்கும். இதுதான் இன்றைக்கி எங்களுக்கு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டு. உங்கள் வீட்டில் நீங்கள் என்ன செய்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கள். இது வந்து நான் இனி சாப்பிட போகிறேன். இது
இங்கே பாருங்க, ஒரு ஃப்ளவர் செம்ம பியூட்டிஃபுல். இது வெல்வெட்டு ஃப்ளவர் மாதிரி ஒரு ஃப்ளவர், பட் ரொம்ப பியூட்டிஃபுல். இது ஆக்சுவலி பட்டு பூ நின்ன செடி, அப்புறமா இங்கே நிழலில் கொண்டு வச்சு பாருங்க. இந்த சீசனுக்கு தான் இது பூக்கும், எப்பவுமே பூக்காது. இதான் வந்து ரேராக தான் இந்த ஃப்ளவர் இருக்கும். செம்ம பியூட்டிஃபுல்.
ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. உண்மையிலே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. அப்புறம் காஃபினா இருக்குது. சாப்பிட்டுட்டு நான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இது.
காலையில் டியூட்டி போகும்போதெல்லாம் இதே மாதிரி செய்து சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக வந்து சீக்கிரமாக செய்து சாப்பிட்டுட்டு போகலாம். படிக்கிற பசங்களும் அதே சேம் தான். இது மாதிரி சாண்ட்விட்சு செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம இப்போ வந்து வீடியோ முடிச்சுக்கலாம். நான் வளவளன்னு பேச விரும்பலை. நம்ம இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். நம்ம உலகத்துக்காக, தேசத்துக்காக, தேசத்தின் மக்களுக்காக, பஞ்சத்தில் இருக்கிறவங்களுக்காக, பசியாக இருக்கிறவங்களுக்காக, கஷ்டப்பட்டிருக்கிறவங்களுக்காக, கடன் பாரத்தோடு இருக்கிற கடன் பாரத்தோடு இருக்கிறவங்களுக்காக, தற்கொலை எண்ணத்தோடு இருக்கிறவங்களுக்காக ப்ரேயர் பண்ண வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். இவங்க எல்லாம் வந்து ஆண்டவருக்குள்ளால வரணும். அவங்க வந்து பிறப்புக்குரிய அந்த ஒரு விஷயங்களை அறியணும். எல்லா கஷ்டத்துலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ப்ரேயர் பண்ணுவோம். சரியா? இதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இந்த வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுறேன் லாங் வீடியோ, ஷார்ட்ஸ் வீடியோ இதெல்லாம் வந்து பார்த்துட்டு என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். என்னை சப்போர்ட் பண்ணுற, லைக் பண்ணுற, கமெண்ட் பண்ணுற, சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறொரு சூப்பரான மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டில் நான் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பபாய்.